அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டு வந்தோம். இது வரைக்கும் நம்ம நாப்கின் எப்படி தயார் பண்ணுறோம், எங்கெங்கே மெட்டீரியல் வாங்குகிறோம், இந்த மாதிரி அட்ரஸ் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இன்னும் முழுமையான ட்ரைனிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சு, அதுக்கு கால் பண்ணிவிட்டு என்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஒவ்வொரு தொழில் முனைவோர்களும் என்ன தொழில் பண்ணினாலும் சரி, நம்ம எல்லா தொழில் முனைவோர்களும் வணிகர் சங்கத்தில் நம்ம சேர்ந்துக்கணும். சிறு குறு நடுத்தர தொழிலுக்கான வணிகர் சங்கம் இப்போ வந்து உருவாகிருக்கு. தமிழக வணிகர் சம்மேளனம் இந்த தலைப்பில் வந்து உருவாகியிருக்கு. இந்த வணிகர் சங்கத்தில் நம்ம சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, இது அயன் பண்ணுற தொழில் இருக்குது, டீ கடை, ஹோட்டல், தள்ளுவண்டி கடை, இது போல் பல தொழில்கள் இருக்குது. அது என்ன தொழிலாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே சிறு குறு நடுத்தர தொழிலில் தான் இருக்குது. இந்த தொழில் வந்து நலிவடையாமல் உயர்ந்து வரணும் அப்படின்னா அது இந்த அமைப்பில் நம்ம சேர்ந்துக்கணும். தமிழக வணிகர் சம்மேளனம் என்ற அமைப்பில் வந்து நம்ம சேர்ந்துக்கணும். நான் இதில் வந்து உறுப்பினராக இருக்கேன். முசிறி தொகுதிக்கு தொகுதி ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். எனக்கு இந்த அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நான் வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வந்து இன்னும் பல ஆர்டர்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி எடுத்திருக்கேன். இந்த ஒரு நாப்கின் தொழில் மட்டும் கவர்மெண்ட்டில் வந்து ஆர்டர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லா தொழில்களும் ஆர்டர் எடுக்கலாம். சத்து மாவுலேருந்து எல்லாமே ஆர்டர் இருக்குல்ல, அது போல் நம்ம என்ன தொழில் பண்ணிகிட்ருக்கோமோ அந்த தொழிலை வந்து வளர்ச்சி அடைய வைக்கணும்னா நம்ம இந்த மாதிரி வணிகர் சங்கத்தில் வந்து நம்ம சேர்ந்துக்கணும். அப்போ அதில் சேரும் பொழுது நமக்கு ஏதாவது பிரச்சனைகள், நமக்கு வந்து ஏதாவது முதலீடுகள் அல்லது வந்து மார்க்கெட்டிங், எக்ஸ்போர்ட் வரைக்கும் நமக்கு வந்து அவங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கள நாடணும். இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், எழுதிக்கிங்க. Double nine four one four five seven zero seven five. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இதில் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தொழில் முனைவோர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த வணிகர் சம்மேளனத்தில் சேர்ந்து பயனடையுமாறு எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கிறேன். என்கிட்ட உறுப்பினர் கார்டு இருக்குது. இந்த உறுப்பினர் படிவத்தை, இதுதான் உறுப்பினர் படிவம். இந்த உறுப்பினர் படிவத்தில் நீங்கள் ஃபுல் பண்ணி இது பண்ணிக்கலாம். இங்கேயும் சேர்ந்துக்கலாம், அல்லது அந்த சார்கிட்டையும் சேர்ந்துக்கலாம். அவர் தலைவரோட பேர் வந்து பா தமிழ்ச்செல்வம், சென்னையில் இருக்கார். ஹெட் ஆஃபீஸ் சென்னை தான். எல்லாத்துக்கும் என்னை போல் உள்ள இந்த அமைப்பில் வந்து ஒரு முக்கியமான தொகுதி ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட செயலாளர், மாநில தலைவர் இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எல்லாரும் இந்த தகவலை கொடுத்து எல்லாத்தையும் பயன்பட வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ போ வீடியோ மூலிமா தெரியப்படுத்தலாம். இது மாதிரி விண்ணப்ப படிவம் இருக்குது. இந்த விண்ணப்ப படிவத்தில் ஃபோட்டோ ஒட்டணும். இங்கே வந்து நம்ம வந்து பயோடேட்டா வந்து ஃபுல் பண்ணணும். நம்ம என்ன தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்துடும். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா ration ration card, Aadhaar card, PAN card, நம்ம என்ன தொழில் பண்ணுறோமோ அதுக்கான உதயம் சர்டிஃபிகேட்டு, இதை நாலும் ஜெராக்ஸ் கொடுக்கணும். ரெண்டு பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோ. இது இல்லாமல் அதில் இதில் உறுப்பினராக சேரணும் அப்படின்னா நமக்கு சர்வீஸ் சார்ஜ் முந்நூறுரூபா அமௌண்ட்டு கட்டணும். இவ்வளோ தான். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனியூவல் பண்ணிக்கணும். இதில் சேர்ந்தோம் அப்படின்னா நம்ம தொழில் வந்து வளர்ச்சி அடையும். நம்ம கீழே விழுந்தாலும் அவங்க நமக்கு வந்து உதவி செஞ்சு நமக்கு எந்த இடத்துல விழுறோம், எதனால விழுறோம், அதை வந்து சரி பண்ணி நம்மளை வந்து உயர வைப்பாங்க. நம்மளும் வந்து ஒரு பெரிய தொழில் முனைவராக உருவாகலாம், தொழில் அதிபராகவும் உருவாகலாம். எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நம்மளை நம்ம முயற்சி வந்து இந்த வணிகர் சங்கத்து மூலிமா போனோம்னா பெரிய அளவில் போகலாம். அப்படிங்கிறதுக்காக உங்கள் எல்லாத்தையும் இந்த வணிகர் சம்மேளனத்தில் சேர்ந்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.